வணக்கம். வரலாறு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற ஆண்டு ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை துவங்கிய ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டை வந்தடைந்த உதவிய மாலுமி அப்துல் மஜீத். அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்கு வாதாடியவர் சித்தரஞ்சன் தாஸ். நாகரிகத்தின் தொட்டில் என கூறப்படுவது ஆற்றுச் சமவெளி. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தன் நூலில் விவரித்த ஆங்கிலேயர் சார்லஸ் மேசன் என்பவர். காஞ்சி கைலாச கோயிலை கட்டிய மன்னன் இரண்டாம் நரசிம்மன். சுதந்திரத்துக்கு பின் முதலாவது தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. சுதேசி நீராவி கப்பல் வ உ சிதம்பரனால் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. பெரும் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு. பாரத மாதா சங்கம் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட அக்டோபர் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது என்பதாகும். அதற்கடுத்தது தென்னிந்திய கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எட்நூற்றி ஒன்று. குப்தர் நாணய முறை அறிமுகப்படுத்தர் சமுத்திரகுப்தர். கண்ணகி கோயில் கட்டிய மன்னன் சேரன் செங்குட்டுவன். பல்லவரின் மிக முக்கியமான மையம் காஞ்சிபுரம். தைமூர் படையெடுப்பு நடந்த ஆண்டு கிபி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அகில இந்திய தொழிலாளர்கள் விவசாயிகள் கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. வில்லியம் பெண்டிங் வங்காளத்தில் கொண்டு வந்த முறை ஜூரி முறை என்பது மிக முக்கியமானது. திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்விகள் இவை அனைத்தும். அதற்கடுத்தது மாலிக்காபரின் படையெடுப்பு காரணமாக பாண்டிய வந்த மன்னன் சுந்தரபாண்டியன். இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது சார்லஸ் வுட் அறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. பூலித்தேவரை கடைசியாக தோற்கடித்தவர் கேம்பல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. பார்சி சீர்திருத்த இயக்கம் எங்கு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா பம்பாய் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்று. சென்னையில் யார் தலைமையில் உப்பு சத்தியாகிரகம் நடத்தப்பட்டதுன்னா ஆந்திரா கேசரி டங்குடூரி பிரகாசம். கர்நாடகா உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பர்தேசி சத்தியாகிரகம் யாருடைய தலைமையில் நடைபெற்றதுன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். பிடித்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.